வாழ்க்கையிலே முதல் முதல் இரவை சந்தித்திருக்கிறேன். ஆனால் இது போன்ற இரவை நான் சந்தித்தது கிடையாது. கண்ணே
அப்படியாங்க?
கண்ணே, தேனில் உள்ள சுவையல்லவா உன் இதழில் இருக்கிறது.
என்னங்க? அப்படியா?
ஆமா, இதழை ருசித்தேன், மன மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் போட்டிருக்கும் அணிகலனை அணிகலனை கண்டால் மனதோ வெறுக்கிறது.
இருந்தாலும் ஏங்க அப்படியெல்லாம் சொல்றீங்க?
அந்த அணிகலனை பார்த்தாயா?
என்னங்க இதுக்கு என்னங்க குறை?
மணவனுக்கு நீ கட்டி வந்தாய் அந்த புடவையை பார்த்தாயா?
இந்த புடவைக்கு என்னங்க?
இதெல்லாம் யாருடையது?
என்னங்க?
என்னுடைய தாயுடையது.
ஆமாங்க.
மிகவும் பழமையானது.
என்னங்க பழமையாக இருந்தாலும் என்னுடைய அத்தை எனக்காக பாசமாக கொடுத்ததுங்க.
அதை பார்க்கவே சகிக்கவில்லை எனக்கு. ஆகையினால் அதையெல்லாம் என்னிடத்தில் கொடுத்தால் நான் புதுப்பித்து எடுத்து வந்து உன்னிடத்தில் தருகிறேன்.
அதனால அப்படியா? அப்படியே ஆகட்டுங்க.
ஆமா தங்கமே, கை குறியா செல்லம்.
என்னங்க? அப்படியே ஆகட்டுங்க. நீங்க கேட்டா இது கூட தர மாட்டேனா?
கண்ணி, இது கழட்டினா கூட நீ அழகுதான்.
என்னங்க? அப்படியாங்க?
ஆமா செல்லமே, மெதுவாக மெதுவாக, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
என்னங்க? என்னங்க போதுமாங்க?
புடவை புடவை கொண்டு வா.
என்னங்க புடவை கூடவா?
அது இந்த புடவை இதற்கு முன்பாடி மனது மனம் மனமுடிக்கு முன்பு கட்டி வந்தாயே, அந்த புடவை கொண்டு வா.
ஆமாங்க. அப்படியா?
ஆமா
அப்படியா ஆகட்டுங்க.
கண்ணி, இருந்தாலும் பார்த்தாயா புடவை பாரு.
என்னங்க? ஆமாங்க.
இருந்தா கூட அந்த புடவை பழமையா இருந்தா கூட உனக்கு அழகா இருக்கும்,
அப்படியாங்க? என்னங்க நீங்க ஆசையா குடுக்குறீங்க, அதனால இப்பயே இந்த துணியை மாத்திட்டு வந்து தரேங்க.
இது நீயே கட்டிக்கும். அப்படியா இருக்கும்.
ஆமாங்க.
கண்ணி, மாற்றி வர வரை நான் காத்து கொண்டிருப்பேன்.
என்னங்க? அப்படியே ஆகட்டுங்க.
செல்லமே, பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், எப்பொழுது வருவாய் என
என்னங்க? அப்படியாங்க?
பூத்த புன்னகை சேர்த்து வைத்தேன். எப்படியோ இவளை ஏமாற்றி முத்தாரம் அனைத்தும் வாங்கிவிட்டேன். இதை எடுத்து சென்று என்னுடைய அபிநயா, என்னுடைய காதலி, என் உயிர் காதலி, அவளை சென்று இந்த முத்தாரத்தை சேர்க்க வேண்டும்.
அட கடவுளே, இந்த நிலப்ப நான் திருவாழ பார்த்தா அப்பட திரும்ப எஜமா ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு
இதெல்லாம் பழமையாக இருக்கிறது.
பொண்டாட்டி பார்த்துட்டு போன. ஆஹா ஆஹா.
ஆகையினால் இதை எடுத்து சென்று புதுப்பித்து வரலாம் என்று சொல்கிறேன்.
ஐயா நீ பொண்டாட்டி சந்தோஷமா இரு, நான் பாத்துக்கிறேன் அந்த வேலையை கொடு.
ஏ ஒன்னும் தேவையில்லை.
இல்ல உனக்கு அது கஷ்டம். இப்பதான் கல்யாணம் ஆகிக்குது, சின்ன சிறுசுங்க எப்படி இருப்பீங்க? என்கிட்ட குத்துனா நான் போய் மார்வாடி கடையில் வச்சுட்டு சரக்கு வச்சேன்.
யாரு?
இல்ல அப்படி இல்லைங்க, குத்து புதுப்பிச்சுட்டு எடுத்துன்னு வந்து கொடுப்பேன்.
டேய்
நானா மார்வாடி கடையில் சரக்கு அடிக்கிற பையனா நானா? என்னை பார்த்து அவ்வளவு சீப்பா வந்துதா?
என்னங்க இந்தாங்க.
வந்துட்டாங்கப்பா, இதுக்கு மேல வாய்ப்பு இல்லை ராஜா.
தங்கமே, இருந்தாலும் இந்த சேலையும் நான் பத்திரமாக வைத்துக் கொள்வேன்.
என்னங்க? அப்படியாங்க?
கண்ணே,
என்னங்க?
எப்பொழுதுமே இந்த சேலை உனக்கு மட்டும்தான் அழகாக இருக்கும்.
அப்படியாங்க?
இந்த கோலத்தில் உன்னை பார்க்கும்போதுதான் என் மனதே சந்தோஷமாக இருக்கும்.
அதுதான் உங்களுடைய விருப்பமா?
ஆமாம் கண்ணே, இருந்தாலும் சிறிது நேரம் நாம் இருவரும் தனிமையிலே அமர்ந்து கொள்ளலாமா?
என்னங்க? அப்படியே ஆகட்டுங்க.
உக்கார். தாலாட்டு பாட்டுமா?
என்னங்க வாங்க தூங்கலாம்.
சரி, தூங்கலாம்.
அப்படியே ஆகட்டுங்க.
அவர் எங்க தூங்குறது இப்போ?
கண்ணே, கட்டி கரும்பே கண்ணி,
குழந்தை பிறக்க போது பார்த்தா
கண்ண சேவந்தே பொண்ணு,
லலலா.
தூங்குமா?
தூங்குறேங்க.
நீ இங்கு வந்தே வேலை நெஞ்சம் எல்லாம் ஓலை. கட்டி கரும்பே கண்ணி, கண்ண சேவந்தே பெண்ணி.
என்ன இது? என்னுடைய கணவரை காணவில்லையே. சரி, எனக்காக என்னுடைய கணவர் ஏதாவது வாங்கி கொண்டு வர போயிருப்பார். அவர் வருவரைக்கும் காத்துக் கொண்டே இருக்கிறேன். என்னங்க அத்தா?
என்னை பார்த்தா ஏன்டி சிரிக்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு கூட என்னை பார்த்தா கேவலமா இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் அந்த பொட்டை. இன்னைக்கு வரட்டும்.
எல்லாம் வாரியாடுற வாரிக்கோ.
இந்த இடம் எனக்கு சரியில்லை. குபேந்திர மொழி
அபியே அபியே
ஊர் மேல போய்க்கிறாவ.
ஓ அபிநயா,
வாடா பொட்டை.
வா.
தேர் எங்க சுத்தினாலும் ஒரு நாள் தேர் அடிக்கு வந்து தான் நின்னாகணும். வரட்டும், இன்னைக்கு பாத்துக்கிறேன்.
முன்னாடி திருப்பி பார்த்தா அதான்.
நாய் குலைக்கிற மாதிரி கொச்சுன்னு வரான் போரு.
அபி, அடியே அடி சின்ன புள்ளு, நான் உனக்கு சீத கண்ணு புள்ளு, தனியா இருந்தா இருந்தா நல்லாலே.
அபி இப்போ மாடு முரண்டு புடிச்சு போகுதுடா இப்ப.
டாக்டர் கிட்ட சொல்லி சன ஊசி போட சொல்லு.
அபியே என்னப்பா இவ்வளவு மூஞ்சி வச்சுக்கிற உடம்ப? ஓயா பட்டு குஞ்சோ
பட்டு கொஞ்சம் இல்லை, மொட்டை கொஞ்சம் இல்லை, பாருங்க.
அபியே என் செல்லம்
என்கிட்ட பேசாதீங்க, உங்க மேல நான் கோவத்துல இருக்கிறேன்.
ஏன்டி கோவம்?
ஆ உங்க அப்பாவுக்கு ஒண்ணு ஆச்சுன்னு எனக்கு கீ தள்ளிட்டு போறீங்க.
தங்கமே
கீ தள்ளுனதுனால எந்தெந்த பேர் பார்ட்ஸும் டேமேஜ் ஆயிடுச்சு.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என்னடி கோபம் உள்ளாய் பாய்கிறது.
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்
நெருப்பாய் எரிகிறது.
இந்த மலருக்கு என்னடி கோபம் உள்ளாய் மாறி.
நாளைக்கு போறீங்களா? ஆ நாளைக்கு
என்னடி கோபம் கனலாய் பாய்கிறது.
நீதான் வேலைக்கு போறீங்களா? என்ன டிபார்ட்மெண்ட்? என்ன டிபார்ட்மெண்ட்? ஜெனரலா?
கனலாய் எரிகிறது. கனிமொழிக்கு என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கு மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. உந்தன் கண்களுக்கு மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. இந்த நிலவுக்கு என் மேல்
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது. குலுங்கும் முந்தானை
இருக்கும் மந்தானே
மிரட்டுவதே நடியோ, சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ.
அடி குலுங்கும் முந்தானை சிரிக்கும்
மத்தானை
விரட்டுவதே நடியோ. உந்தல் கொடியிடை மீது மனை கொண்டு வந்து கொள்வது ஏன் அடியோ?
மனைவரை மீது இருப்பவன் நான் தானே.
திருமண நாளில் மணவரை மீது இருப்பவள் நீ அல்லவா? உன்னை ஒரு முறை பார்த்து
ஓர கண்ணாலே நீதானே.
நான் உன்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாரி திகைப்பவள் நான் தானே.
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
உள்ளாய் மாறியது. என் மீது கோபம் இருக்கலாம், ஆனாலும் உனக்காக பல பரிசினை கொண்டு வந்திருக்கிறேன் நான்.
என்னதுங்க அது?
என்னுடைய அரண்மனையின் சொத்து, என்னுடைய தாயின் முத்தாரங்கள், உன் தாய் கட்டிய பட்டு புடவை.
ஐயோ எனக்கு வேணாங்க, எனக்கு பிடிக்காது.
கண்ணே,
ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாங்க, நீங்க விட்டுருங்க, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
தங்கமே, உனக்கு சரியாக இருக்கிறதா என்று பார்.
பாக்குறேன், எனக்கு வேணாங்க,
இந்த தேவடியாள் எங்கேயும் பாரு.
எனக்கு வேணாங்க, எனக்கு பிடிக்காது, எனக்கு வேண்டாம்.
கண்ணி, இதை போட்டு பார்.
ஐயோ எனக்கு வேணாங்க, எனக்கு இவ்வளவு பெருசுலாம் எனக்கு செட் ஆகாது, வேண்டாம். ஐயோ எனக்கு நல்லா இல்லைங்க, இது வேண்டாம்.
கண்ணி, இதை பார்.
ஐயோ இவ்வளவு பெருசு எனக்கு வேண்டாம்,
கண்ணி, போட்டு பார்.
வா, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்பா. ஏன்ப்பா கேட்டு இருக்கிறேன்?
எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க எல்லாருமே.
பார்த்து கைத்து குத்தி போதிரியமோ. ஐயோ முடிச்சு வைங்க போடு. கடவுளே.
நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கல.
உனக்காக வைரத்தோடு.
முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பாரிஸ்ல போய் இதுக்கு ஒன்றரை மணி நேரம் இந்த கடைக்கு. ஏங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கிக்கலாம்னா இது போய் ஒன் நூத்தி ஐம்பது ரூபாய். இந்தா.
ஏய் நூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இல்ல.
ஏய் போட போட்டா எனக்கு தெரியும்.
கண்ணி, பட்டு புடவை.
எது
பட்டு புடவை எந்த ரேஷன் கார்டுல குத்த புடவையோ. என்னங்க வேணாம் வேணாம்னா இவ்வளவு எனக்காக செய்றீங்க.
என் உயிரே உனக்காக கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க உயிர் கொடுக்க மாட்டீங்கப்பா, போற வழியில குத்துட்டு போடுவீங்க. அத்தா இதன் பிறகு என் மனசு மாறலன்னா எப்படி?
திருமணம் மட்டும்தான் அங்கே நடந்தது.
கல்யாணம் ஆயிடுச்சா?
உலகமே சுத்தமா உள்ள போது நிறுத்தி பட்டாம்பூச்சி உள்ள போக போதே.
வாயில கொசு போகுது அம்மா. அட பாவி, உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இவ்வளவு நேரம் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆபரணம் மொத்தமே உங்க அம்மா அது சொன்னியே, அப்ப இதெல்லாம் யாருது?
திருமணம் மட்டும்தான் அங்கே நடந்தது. ஆனால் அங்கிருந்து உன்னிடத்தில் ஓடோடி வந்திருக்கிறேன். அந்த திருமணம் எல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை, பிடிக்கவில்லை, பிடிக்கவில்லை. மறந்தால் உன்னை மறக்க வேண்டும், வாழ்ந்தால் உன்னுடனே வாழ வேண்டும் என்று உன்னிடத்திலே ஓடோடி வந்திருக்கிறேன். தயவு கூர்ந்து நம் இருவரும் காதலர்களாக இருக்கலாம்.
கடைசி வரையும் காதலர்களாக இருக்க முடியும் தான்.
ஆகையினால்
ஆண்டவன் போட்ட முடிச்சு என்றாவது ஒரு நாள் எல்லோரும் திருமணம் என்று சொல்லக்கூடிய பாதாள சாக்கடையில் விடத்தான் வேண்டும்.
கல்யாணம் பாதாள சாக்கடையாம்பா.
அத்தான், உங்களுக்காகவே இந்த அபிநயா என்று நாளும் காத்துக்கொண்டே இருப்பேன். ஒரு பொழுதும் உங்களை விட்டு பிரியவே மாட்டேன் அத்தான்.
கண்ணே, இந்த சந்தோஷத்தை தான் நான் பார்த்துக் கொண்டிருந்தேனே தகவே.
உங்களுக்காகவே அத்தான். மாமா, உங்களை விட்டு ஒரே ஒரு நாள் கூட பிரியக்கூடாது. ஆனா இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சத்தியத்தினை செய்ய வேண்டும்.
என்ன சத்தியம்?
உங்க அப்பனுக்கு ஒண்ணு ஆச்சுன்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டேன்.
ம்,
நாளை பின்ன உங்க அம்மாளுக்கு இஸ்துனுக்குதுன்னு சொன்னா கூட விட்டு போடுவேன். மறுபடியும் நீ எதனா ஒண்ணு ஆச்சுன்னு சொன்னா என்னை விட்டு போறதுக்கு தயங்க மாட்டேன். அதனால எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு பிரியவே மாட்டேன்.
அவருக்கு பாத்ரூம் வந்துச்சுன்னா
நான் புடிச்சுப்பேன்டா, நான் புடிச்சுப்பேன், நான் எதுக்குறேன்.
என் தகவே, என் உயிரை என்னை விட்டு பிரிந்தாலும் சத்தியமாக ஒருபோது உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். சத்தியம்.
காக்கா வந்தா கூட போக மாட்டேன் சொல்லு.
நீ கூட்டு போனா போறேன், நான் போறேன்.
அதான் அதான். இருந்தாலும் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
செல்லம்
பஞ்சனை காத்து கொண்டிருக்கிறது, ஓடி வாங்கலத்தான்.
போகலாமா?
பையப்பா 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 நல்லா
எப்படியோ திருமணம் நல்ல முறையில முடிஞ்சது.
சோப்பது
முதலிரவும் ரொம்ப நல்ல முறையில நடத்தி வச்சுட்டோம்.
நினச்சிக்கணும்.
இருந்தாலும் திருமணமாகி ஆறு மாத காலம் ஆகிறது.
ஆமாம்மா,
என் மருமகனும் என் மகனும் எப்படி இருக்காங்கன்னு நான் கேள்விப்படணும், அதை பார்க்கணும்டா.
கல்யாணத்துல தான் பூ போடுறதோட லாஸ்ட்.
ஏண்டா அவங்க சந்தோஷமா இருந்தா அது போதாதா?
அவள் தான் வேற என்ன தெரியும்? கூடுமா இருக்கியா?
என்னடா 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 குண்டு தூக்கி போடுற?
சந்தோஷமா சந்தோஷம், பொல்லாத சந்தோஷம். என் என்ன ஒரு அக்கிரமம் நடந்திருக்குது தெரியுமா?
என்ன நடக்குது?
கல்யாணம் பட்டு முதல் இரவு நடந்ததோட லாஸ்ட்.
என்னது
முதல் இரவுல உங்க பையன் உங்க மருமக கிட்ட நகையெல்லாம் வாங்கிக்கின்னு குதிப்பிச்சுன்னு வரேன்னு சொல்லிட்டு நேரா கிளம்பிட்டு அபிநயா வீட்டுக்கு தேவடியா வீட்டுக்கு போட்டாமா, தேவடியா வீட்டுக்கு போட்டான்.
என்ன? ஐயோ, அபிநய வீட்டுக்கு போயிட்டானா? ஏய், என் மருமகனுடைய நிலைமை.
ஐயோ அம்மா, அந்த அம்மா கரியம்மா ஏம்மா கேக்குறேன், தலைவிரி கோலத்தோடு வெட்டி இருபத்தி நாலு மணி நேரம் அழுதுனே வராங்க.
டேய், ஐயோ, டேய்,
அந்த அம்மா பார்த்தா என் மரெல்லாம் அடிக்குது.
என் மருமகளடா பார்க்கணும்டா.
என் மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டு அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
அந்த பாவத்தை நான் தேடிக்கிறேன்.
அந்த பாவத்து காரணமே நீ தானே.
நல்ல பொண்ணு வாழ்க்கை.
அது மட்டுமா, அந்த அம்மா இப்போ ஆறு மாதம் கர்ப்பமாகறாங்க,
என்ன ஆறு மாசமா கர்ப்பமா இருக்காளா?
கர்ப்பமாகறாங்கம்மா.
என் மகள் மருமகளை பார்க்கணும்டா.
அதானே பண்ற போல.
வாடா போய் பார்ப்போம். மலர்வழி
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் பூத்திருந்து அத்தா எங்கே சென்றீர்கள் அத்தா?
பூத்திருந்து பூத்திருந்து பூவை நோகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதை.
பூத்திருந்து பூத்திருந்து பூவை நோகுதடி.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசையும் வேகுதையா. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமையா. அத்தா
அம்மா அம்மா அதோ அதை பார்த்தாம்மா மனைவி அம்மா அதை போறாங்க பாருங்க, அழுதுனே போறாங்கம்மா.
அதோ அதோ போட்டா மலர்விழி போகாதம்மா,
அம்மா நில்லுமா நில்லுங்கம்மா.
அப்படியே போயிடுங்க. தாண்டி போ, பரவாயில்ல.
முக்குளிச்சி நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்த நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேன். முக்குளிச்சி நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்த நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேன். வச்சது பட்டாம நானே தேடுவேன், ரப்பகல தூங்காம ராகம் பாடுவேன். நான் படித்த மோகனமே, நான் படைத்த சீதனமே, நீ படித்த பாத்திரமே, என் மதுரை பூச்சரமே.
கண்டது என்னாச்சி, காரணம் அண்ணாச்சி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோக்குதடி.
ஆண்டவா, என்ன இது? திருமணம் அன்று முதலிரவன்றே என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இந்த பாவி நானோ ஆறு மாத கர்ப்பமாக இருக்கின்றேன். ஆனால் என்னை ஏனென்று கேட்பதற்கு கூட இந்த அரண்மனையில் ஒரு நாதி கூட கிடையாது.
மலர்விழி, நான் இருக்கேம்மா, உனக்கு ஆதரவா இருக்கேன்னு சொன்னேனே, உனக்கு தாய்க்கு தாயாக இருப்பேன்னு சொன்னேனே, உன்னுடைய வாழ்க்கை நானே அழித்து விட்டேனம்மா.
அத்தை,
மலர்விழி,
அன்று உங்களுடைய வார்த்தையை கேட்டுதான் இந்த பாவி உங்களுடைய மகனை திருமணம் செய்வதற்கு ஒப்புக்கொண்டேன்.
ஆமாம்மா,
ஆனால் இந்த பாவி நான் ஏழையாக இருக்கும் பொழுது இந்த பாவி பிச்சை எடுத்தாவது சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் உங்களுடைய மகனுக்கு திருமணம் செய்துவிட்டு இப்பேற்பட்ட துன்பத்திற்கு ஆளாகி விட்டீர்களே அத்தை.
அழாத, அழ வேண்டாம். உன்னுடைய கணவரோடு நீ வாழ வேண்டும் என்றால் நான் தம்மா தவறு செஞ்சுட்டேன். உன்னை பலாத்காரமா என் மகனுக்கு திருமணத்தை செய்து வைத்தேனே, என் மகன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தாசி வீடே கதி என்று கிடந்தானே.
தாசின் வீடா?
ஆமாம்மா.
அத்தை, இந்த வார்த்தையை அன்றே என்னிடம் உரைத்திருக்கலாமே.
உன்னிடத்திலே
இந்த பாவி தாய் தந்தை இல்லாத பாவிதானே. இந்த பாவியை அடைத்து போட்டால் கூட கேட்க நாதி இல்லை என்று இப்பேற்பட்ட நிலைமைக்கு ஆளாகி விட்டீர்களே அத்தை.
ஐயோ மலர்விழி, அழ வேண்டாமா
இந்த பாவினுடைய வாழ்க்கை தான் இப்படி என்றால் இந்த பாவி வயிற்றில் கருவாக சுமக்கின்றேனே, இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது அத்தை?
மலர்விழி, அழ வேண்டாமா.
இந்த பாவிக்கு நேர்ந்த கதியை சொல்லக்கூட தாய் வீடு கூட கிடையாது.
ஐயோ
அப்பேற்பட்ட பாவியாக விட்டீர்களே அத்தை.
மலர்விழி,
அத்தை,
மலர்விழி, என்னுடைய மகன் தாசி வீடே கதி என்று கிடந்தார். அவனுக்கு ஒரு திருமணத்தை செய்து விட்டால் அவன் உன்னோடு நல்ல முறையில வாழ்க்கை செய்வான் என்று ஆசைப்பட்டு தனம்மா நான் இந்த காரியத்தை செய்தேன். என்ன மன்னிச்சிடுமா
இந்த பாவியுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் அத்தை ஒரு வழி சொல்ல வேண்டும்.
மலர்விழி. உன் கணவன் உன்னோடு வர வேண்டும் என்றால் அது உன் கையில் தான் இருக்கிறது. எப்படியாகிலும் அந்த தாசி வீட்டுக்கு செல். உன் கணவனோடு நிம்மதியோடு வாழ நீ வழி தேடிக்கொள். அதை தானம்மா எனக்கு சொல்ல என்னால சொல்ல
அப்படி அப்படியே ஆகட்டும் அத்தை.
ஜாக்கிரதையா.
போயிட்டு வாம்மா. ஏற்கனவே நான் ஒரு முறை போயிட்டு நான் பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். நீ ஒரு பத்தினி பெண்ணாக வாழ வேண்டும் என்றால் உன் கணவரை விட்டுக் கொடுக்காதே.
அப்படி
உன் கணவரோடு நீ வாழ வேண்டும். அதற்கு நீ தான் முயற்சி செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அத்தை.
எப்படியாக உன் வார்த்தை கேட்டு உன்னோடு வருவான் அம்மா. போயிட்டு வாடி செல்லம்,
அப்படியே ஆகட்டும் அத்தை.
போயிட்டு வாம்மா.
அம்மா நீ ஐயா உனக்கு துணையா நான் வரேன்.
அத்தை
அந்த தாசி விடி எனக்கு தெரியும்.
துணைக்கு போடா.
அம்மா கூட நானும் சேர்ந்து உத வாங்கினேன்.
அதை வேற சொல்லணுமா?
இல்ல வாங்கலையானம்மா?
எவ்வளோ டேமேஜ் ஆச்சு. நீ துணி கட்டாம வேற வந்துட்டா போட்டு பாத்து.
அம்மா உன் கூட நான் வரேம்மா, நீ கண்ணு தோச்சுக்கோ, வீட்டுக்காரர் நம்மளுக்கு வந்துட்டு வர கூட
மலர் விழிக்கு துணைக்கு போ.
அப்படியே ஆகட்டும்.
நான் பாத்துக்கிறேன்.
ஏம்மா நீ அரண்மனையில இருமா, நாங்க இருவரும் சென்று வரோம்.
போயிட்டு வாங்கம்மா. நான் அரண்மனையில இருக்கிறேன்.
ஆகட்டுமா?
உனக்கு அத்தனை செல்வம் நான் நான் செஞ்சு முடிக்கிறேன். நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆகட்டுமா?
உன் கணவரோடு வந்தா போதும்.
ஆகட்டும்.
போயிட்டு வாடி செல்லம், போயிட்டு வாம்மா.
அம்மா புறப்படலாமா? வாங்கம்மா போலாம்.
போயிட்டு வாங்க, சீக்கிரமா வந்துருங்கடா.
வாங்க வாங்க.
தம்பி, என் தங்கவி சலோமியா, சலோமியா.